இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கே நடந்தது. நான் எங்கள் வீட்டில் ரேஷன் கார்டு காணும்னு தேடின்னு இருக்கோம். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், நம்பவே முடியாது இந்த கேஸு. இருந்தாலும் பர்சனலாக நடந்தது சொல்கிறேன். நான் ரேஷன் கார்டு தேடுறேன், யாரோ உதவி செய்ய வந்தான் வீடு க்ளீன் பண்ண, அவன் எங்கேயோ போட்டுட்டானா என்னமோ ஆயிடுச்சு. அப்போ எனக்கு என்ன உணர்த்திச்சுன்னா, உன் கண்ணில் ஏதோ இருக்குது சிக்னஸ், வைரஸோ பூச்சியோ ஏதோ இருக்குது, நீ போய் கண் டாக்டர் ஆப்தமாலஜிஸ்ட் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து போகிறேன் அண்ணா நகரில் ஆப்தமாலஜிஸ்ட் கிட்ட. அங்கே போய் உட்காந்து அவர்கிட்ட பேசும்போது என் கண்ணில் வைரஸ் இருக்குன்னு நான் சொன்னேன். நான் அங்கே இன்னும் பார்த்து சொல்லவே இல்லை, டாக்டர்கிட்ட வந்திருக்கேன், உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னாரு. அவர் அப்புறம் அந்த இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு, ஆமாம் உனக்கு மருந்து தரேன்னாரு. எழுந்து வரும்போது கேட்டார், உனக்கு எப்படி தெரியும்னு. நான் சொன்னேன், நான் ஒரு புக்கு படிக்கிறேன், அந்த புக்கிலேருந்து எனக்கு க்ளூ கிடச்சிது. இது எதுக்குன்னா prevention sometimes, treatment sometime, diagnosis sometime, avoiding mistakes, இதெல்லாம் முடியும். சில அது போக சில இமேஜஸ் வந்ததுனால ட்ரபுள் இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி இமேஜில் சில இமேஜஸ் வந்தாலே ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம்.